ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் முக்கோணவியல் அட்டவணையில் சில முக்கியமான கோணங்களுக்கான மதிப்புகளை எப்படி கண்டுபிடிக்கிறது, ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நம்மளுக்கு நைன்த்தில் இந்த முக்கோணவியல் அட்டவணை மதிப்புகள் கண்டுபிடிக்கிறது இருக்குது. இந்த அட்டவணை மதிப்புகளை வச்சு தான் நிறைய கணக்குகள் போடுற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எப்படி ஈஸியாக இந்த ஒரே ஒரு லைனை ஃபில் பண்ணிவிட்டு எப்படி இந்த டேபிள் ஃபுல்லாக ஈஸியாக ஃபில் பண்ணலாம், எப்படி எல்லாத்தினுடைய மதிப்புகளையும் ஈஸியாக நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தம் முக்கோணவியல் விகிதங்களில் மொத்தம் ஆறு விகிதங்கள் இருக்குது. என்னென்ன அப்படின்னா sine theta, cos theta, tan theta, cosecant theta, secant theta, cot டேஞ்சன்ட்டும்பாங்க, God தீட்டான்னு நம்ம சிம்பிளாக சொல்லுவோம். இதுக்கு ஜீரோ டிகிரிக்கு, முப்பது டிகிரிக்கு, நாற்பத்தஞ்சு டிகிரிக்கு, அறுபது டிகிரிக்கு, தொண்ணூறு டிகிரிக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு முக்கோணவியல் விகிதங்களுக்கும் இந்த கோண மதிப்புகளுக்கு என்ன மதிப்புகள் வரும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த லைன் ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். எப்படி அப்படின்னா, இங்கே ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் மேலே ஒரு உங்களுக்கு ஒரு ட்ரிக் சொல்லித்தரேன். அந்த ட்ரிக்கை நீங்கள் மேலே எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட் லைன் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். எப்படின்னு பாருங்கள், நம்ம ஜீரோவில் இருந்து ஒன் வரல இருக்கக்கூடிய மொத்த மதிப்புகளை நம்ம வந்து குவார்ட்டர் குவார்ட்டராக, அதாவது கால் கால் பங்காக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வேல்யூ நம்ம ஜீரோன்னு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அதை குவார்ட்டர் குவார்ட்டர், அதாவது கால் கால் பகுதிகளாக பிரித்தோம்னா ஜீரோ கூட ஒரு கால் பகுதியை சேர்த்துனா கால், அதாவது ஒன்று பை நாலு. அது கூட ஒரு கால் பகுதியை சேர்த்தணும் அப்படின்னா வந்து அரை, அதனால அதை வந்து ஒன்று பை ரெண்டுன்னு போட்டுக்கலாம். அது கூட ஒரு குவார்ட்டரை சேர்த்தணும் அப்படின்னா அது வந்து த்ரீ பை ஃபோர். ஸோ அதை இங்கே எழுதிக்கலாம். அது கூட ஒரு குவார்ட்டராக சேர்த்தும் போது ஒன், ஸோ அதை இங்கே எழுதிக்கலாம். ஸோ ஜீரோ, கால், அரை, முக்கால், ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸை மேலே எழுதிட்டு இப்போ மேலே எழுதியிருக்கிற நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் ஃபைண்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் லைனோட ஆன்சர் கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு ஜீரோ, ஜீரோவோட ஸ்கொயர் ரூட் என்னென்னா ஜீரோவே தான். ஸோ ஃபஸ்ட்டு வேல்யூ ஜீரோ. இப்போ சைனோட ஜீரோ டிகிரியோட வேல்யூ ஜீரோன்னு அர்த்தம். அடுத்தது ஒன்று பை நாலுக்கு ஸ்கொயர் ரூட் எடுங்க. ஒன்னோட ஸ்கொயர் ரூட் ஒன்று, நாலோட ஸ்கொயர் ரூட் ரெண்டு. ஸோ ஒன்று பை ரெண்டு தான் இதோட ஆன்சர். அடுத்து இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுங்க. ஒன்னோட ஸ்கொயர் ரூட் ஒன்று, ரெண்டுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்க முடியாதுங்கிறதுனால அதை என்னென்னே வச்சுக்கலாம்னா ரூட் ரெண்டுன்னே வச்சுக்கலாம். ஸோ ஒன்று பை ரூட் ரெண்டு. அடுத்து மூணுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்க முடியாதுங்கிறதுனால ரூட் மூணுன்னு வச்சுக்கலாம். நாலோட ஸ்கொயர் ரூட் ரெண்டுங்கிறதுனால ரூட் மூணு பை ரெண்டு. அடுத்தது ஒன்னோட ஸ்கொயர் ரூட் ஒன்றே தான். ஸோ ஃபஸ்ட் லைன் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இப்போ இந்த ஒரு லைனை வச்சு இந்த டேபிளை ஃபுல்லாக ஃபில் பண்ண போகிறோம். எப்படின்னு பாருங்கள்.
இப்போ சைன் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டா தான் காஸ் தீட்டா, காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் தீட்டா தான் சைன் தீட்டா. அதாவது காசினுடைய சைனுடைய முப்பது டிகிரியோட மதிப்பு காசோட அறுபது டிகிரிக்கு சமமாக இருக்கும். காசோட முப்பது டிகிரியோட மதிப்பு சைனோட அறுபது டிகிரிக்கு மதிப்புக்கு சமமாக இருக்கும். ஸோ அது ஒரு நம்மளுக்கு ஒரு ஐடென்டிட்டி. இப்போ சைன் தொண்ணூறு மைனஸ் தீட்டானா காஸ் தீட்டா, காஸ் தொண்ணூறு மைனஸ் தீட்டானா சைன் தீட்டா. ஸோ அதை வச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் லைனை ஃபுல்லாக ரிவர்ஸில் எழுதுங்க. அதாவது தொண்ணூறு டிகிரியோட வேல்யூ, சைனோட தொண்ணூறு டிகிரியோட வேல்யூ காசோட ஜீரோ டிகிரிக்கு ஈக்குவலாக இருக்கும். அப்போ காஸ் அறுபது டிகிரியோட சைன் அறுபது டிகிரியோட மதிப்பு காசோட முப்பது டிகிரிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அப்படியே ரிவர்ஸில் இந்த லாஸ்ட் நம்பரை எடுத்து இங்கே எழுதணும், இந்த நம்பரை எடுத்து இங்கே எழுதணும், இந்த நம்பர் இதுக்கே தான் வரும். ஏன்னா சைன் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியோட மதிப்பும் காஸ் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியோட மதிப்பும் ஒன்றே தான். அடுத்தது இந்த ஒன்று பை ரெண்டை இங்கே எழுதிக்கிங்க, இந்த ஜீரோவை இந்த லாஸ்ட்டில் எழுதிக்கிங்க. ஸோ ஃபஸ்ட்டு சைனோட மதிப்பும் கண்டுபிடிச்சாச்சு, காசோட மதிப்பும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து டேன் தீட்டாவோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். டேன் தீட்டாவோட மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ஃபார்முலா தெரியும். டேன் தீட்டா அப்படின்னாவே sine theta by cos theta. So இந்த ரெண்டு ரெண்டு வேல்யூவை டிவைட் பண்ணி எழுதணும்னா நம்மளுக்கு இதோட ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ ஜீரோ பை ஒன், ஜீரோவை எந்த நம்பரால் வகுத்தாலும் ஆன்சர் ஜீரோ தான். ஆனால் எந்த ஒரு நம்பரையும் ஜீரோவால் வகுக்க முடியாது, அது வந்து அன்டிஃபைன்டு. ஆனால் ஜீரோவை எந்த நம்பரால் வேணாலும் வகுக்கலாம். ஆனால் வகுத்து அதோட ஆன்சர் என்னென்னா ஜீரோ. அடுத்து ஒன்று பை ரெண்டையும் ரூட் மூணு பை ரெண்டையும் நம்ம வகுக்கும்போது இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும், மேலே ஒன்று இருக்கும், கீழே ரூட் மூணு இருக்கும். ஸோ இதோட விடை என்ன அப்படின்னா ஒன்று பை ரூட் மூணு. ஓகேங்களா? அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒன்று பை ரூட் ரெண்டு, இது ஒன்று பை ரூட் ரெண்டு, ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது ரெண்டு கேன்சல் ஆகி ஒன்றுன்னு வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயே அதே மாதிரி இந்த ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆயிரும், மேலே ரூட் த்ரீ இருக்குது, கீழே ஒன் இருக்குது. ரூட் த்ரீயை ஒன்றால் டிவைட் பண்ணால் ஆன்சர் என்னென்னா ரூட் த்ரீ. அடுத்தது ஒன்றை ஜீரோவால் டிவைட் பண்ணணும். ஒன்றை ஜீரோவால் டிவைட் பண்ண முடியாது, அதனால இங்கே என்ன போட்டுடலாம், இன்ஃபினிட்டி போட்டுடலாம். ஓகே, அடுத்தது கொசிக்கன் தீட்டா. ஃபஸ்ட்டு மூணு வேல்யூ ஃபில் பண்ணிட்டோம்னா அடுத்த மூணு வேல்யூ அப்படியே ரொம்ப ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா இதுக்கும் நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். கொசிக்கன் தீட்டா அப்படிங்கிறது எதோட ரெசிப்ரோக்கல், சைன் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல். அதாவது கொசிக்கன் தீட்டாங்கிறது சைன் தீட்டாவோட தலைகீழி. ஸோ சைன் தீட்டாவோட ஆன்சரை ஃபுல்லாக தலைகீழாக எழுதணும்னா எதோட ஆன்சர் கிடைக்கும், கொசிக்கன் தீட்டாவோட ஆன்சர் கிடைக்கும். சீக்கன் தீட்டா அப்படிங்கிறது காஸ் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல். அப்போ காஸ் தீட்டாவோட ஆன்சரை ஃபுல்லாக வந்து தலைகீழாக எழுதணும்னா சீக்கன் தீட்டாவோட ஆன்சர் கிடைக்கும். அதே மாதிரி டேன் தீட்டா அப்படின்னா ஒன்று பை காட் தீட்டா, காட் தீட்டானா ஒன்று பை டேன் தீட்டா. இது ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று ரெசிப்ரோக்கல். ஸோ அந்த தேர்ட் லைனை ஃபுல்லாக வந்து நம்ம ரெசிப்ரோக்கலாக எழுதணும் அப்படின்னா வந்து நம்மளுக்கு கடைசி லைனோட ஆன்சர் கிடைக்கும். இப்போ கொசிக்கன் தீட்டா வேல்யூ ஃபைண்ட் பண்ணலாம். ஸோ சைன் தீட்டாவோட ஆன்சரை ஃபுல்லாக ரெசிப்ரோக்கலாக எழுதுங்க. ஜீரோவை எப்படி ரெசிப்ரோக்கலாக எழுதுறது அப்படின்னா ஒரு நம்பர் இருக்குன்னா அதுக்கு கீழே ஒன் இருக்குன்னு அர்த்தம். எல்லா நம்பருமே ஃப்ராக்ஷன் வடிவத்தில் எழுதலாம். அப்போ கீழே என்ன இருக்குன்னு அர்த்தம்னா one. So zero by one. அதை ரெசிப்ரோக்கலாக எழுதும்போது என்ன வரும்னா ஒன் பை ஜீரோன்னு வரும். ஒன் பை ஜீரோ அப்படின்னா என்ன ஆயிரும்? கீழே டினாமினேட்டரில் ஜீரோ இருக்கிறதுனால அதோட வேல்யூ என்ன? இன்ஃபினிட்டி. ஸோ ஒன் பை ஜீரோவோட ஆன்சர் என்ன? இன்ஃபினிட்டி. அடுத்தது one by two. One by டூவை ரெசிப்ரோக்கலாக எழுதும்போது two by one. Two by ஒன்னா ஆன்சர் என்ன? டூ. அடுத்தது ஒன் பை ரூட் டூ. அதை ரெசிப்ரோக்கலாக எழுதணும் அப்படின்னா root two by one. Root two by ஒன்னுனா answer root two. Root three by two ரெசிப்ரோக்கலாக எழுதுனா அதோட answer two by root three. ஒன்றை ரெசிப்ரோக்கலாக எழுதுனா ஆன்சர் ஒன்னே தான். So cosecant theta answer find பண்ணியாச்சு. அடுத்தது சீக்கன் தீட்டா. சீக்கன் தீட்டாங்கிறது எதோட ரெசிப்ரோக்கல்? காஸ் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல். ஸோ இதை ஃபுல்லாக தலைகீழாக எழுதலாம். ஸோ ஒன்னோட ரெசிப்ரோக்கல் ஒன்றே தான். ரூட் மூணு பை ரெண்டை தலைகீழாக எழுதுனா ரெண்டு பை ரூட் மூணு. ஒன்று பை ரூட் ரெண்டை தலைகீழாக எழுதுனா ரூட் ரெண்டு. ரூட் மூணு பை ரெண்டை தலைகீழாக சாரி ஒன் பை டூவை தலைகீழாக எழுதுனா two by one. So answer two. ஜீரோவை ரெசிப்ரோக்கலாக எழுதும்போது ஜீரோ பை ஒன், ரெசிப்ரோக்கலாக எழுதும்போது ஒன் பை ஜீரோ அப்படிங்கும்போது இங்கே என்ன ஆன்சர் வந்துடும்? இன்ஃபினிட்டி ஆன்சர் வந்துடும். இப்போ லாஸ்ட் லைன். லாஸ்ட் லைன் என்ன? காட் தீட்டா. காட் தீட்டாங்கிறது டான் தீட்டாவோட ரெசிப்ரோக்கல். ஸோ இதை தலைகீழாக எழுதி எழுதலாம். இல்லைன்னா நமக்கு கொசிக்கன் தீட்டாவை சீக்கன் தீட்டாவை டிவைட் பண்ணாலும் காட் தீட்டா கிடைக்கும். ரெண்டு மெத்தட் நீங்கள் எதாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ zero by one. Zero by ஒன்னை தலைகீழாக எழுதுனா ஒன் பை ஜீரோ. அதனோட இதோட ஆன்சர் என்ன? Infinity. One by root three ரெசிப்ரோக்கலாக எழுதுனா என்ன வரும்? ரூட் த்ரீ பை ஒன். அதனால் ஆன்சர் ரூட் த்ரீ. ஒன்றுனுடைய ரெசிப்ரோக்கல் ஒன்றே தான். ரூட் த்ரீ பை ஒன்னு அர்த்தம். இங்கே கீழே ஒன் இருக்குன்னு அர்த்தம். ரூட் த்ரீ பை ஒன்னை தலைகீழாக எழுதுனா ஒன் பை ரூட் த்ரீ. இங்கே வந்து one by infini infinity by one தலைகீழ எழுதுனா one by infinity. One by இன்ஃபினிட்டினா answer என்ன வரும்னா ஜீரோ. ஸோ இந்த மாதிரி இந்த ஃபஸ்ட் லைனில் இருக்கக்கூடிய ஆன்சரை மட்டும் இந்த ட்ரிக்கை வச்சு ஃபைன் பண்ணிவிட்டு அதை வச்சு நம்ம எல்லா வேல்யூமே நம்ம ஃபைன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ட்ரிக் என்ன சொன்னோம்? ஜீரோ டு ஒன்னை குவார்ட்ரு குவார்ட்டராக டிவைட் பண்ணிவிட்டு, அதாவது ஜீரோ, கால், அரை, முக்கால், ஒன்றுன்னு மேலே எழுதிட்டு அதுக்கு வந்து ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா ஃபஸ்ட் லைன், அதை ரிவர்ஸில் எழுதுனோம்னா செகண்ட் லைன், சைன் தீட்டாவை காஸ் தீட்டாவை டிவைட் பண்ணால் தேர்ட் லைன், அடுத்து சைன் தீட்டாவை தலைகீழாக எழுதுனா கொசிக்கன் தீட்டா, காஸ் தீட்டாவோட ஆன்சரை தலைகீழாக எழுதுனா சீக்கன் தீட்டா, டேன் தீட்டாவோட ஆன்சரை தலைகீழாக எழுதுனா காட் தீட்டா. ஸோ இந்த மாதிரி ட்ரிக்னாமெட்ரிக் டேபிள் வேல்யூஸை ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம எழுதி ஞாபகம் எழுதிக்கலாம். இதை வச்சு நம்ம சம்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. Thank you students.